இன்றைக்கு இன்றைக்குவட்ட ஆட்சித்தலைவரை எங்களது எதிர்கட்சி தலைவர் எங்களது கழகத்துடைய பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் ஆணையின்படி வழியாட்டுதலின்படி இன்றைக்கு கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அடிப்படை பிரச்சனைகள் குறித்து பொதுமக்கள் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அடிப்படை மாநகராட்சியிலே மாநகராட்சி மட்டுமல்ல பேரூராட்சி எல்லா பக்கம் பாருங்க கடுமையான வரி உயர்வு அதே போல மின்கட்டண உயர்வு எல்லாம் உங்களுக்கு நடந்தது தெரியும் பொதுமக்கள் அதிலே மிக சிரமத்தில் இருக்காது இன்றைக்கு மீண்டும் ஆறு சதவீதம் சொத்து வரி உயர்வு அதே போல கோவை மாநகராட்சியிலே தனியாக தீர்மானம் போட்டு மூணு சதவீதம் வரி உயர்வு அதே போல சொத்துக்களுக்கும் வீடுகளுக்கும் அதே போல குப்பையிலிருந்து எல்லாத்துக்கும் வரி உயர்வு மட்டுமல்ல அபராதவதி ஒரு மூணு சதவீதம் என்று பல தீர்மானங்கள் எல்லாம் போட்டுள்ளார்கள் குடிநீர் வரி என்று எல்லாத்தையும் போட்டுள்ளார்கள் உடனடியாக அதை ரத்து செய்ய வேண்டும் என்றும் அதே போல கோவை மாவட்டத்தில் பாதாள சாக்கடை திட்டத்துக்கு தோண்டப்பட்ட பள்ளங்கள் அதே போல குடிநீர் குழாய் மதிப்பதற்கு தோண்டப்பட்ட பள்ளங்கள் பழுதடைந்த சாலைகள் என்று அதிகமான சாலைகள் இன்றைக்கு பொதுமக்கள் நடக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறது எல்லா சட்டமன்ற உறுப்பினர்கள் நாங்கள் எல்லாருமே சட்டமன்றத்திலையும் நாங்கள் கோரிக்கையாக உடனடியாக செப்பட வேண்டும் என்று நிதி கூடுதலாக ஒதுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம் இன்னும் எதுவுமே மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் அனைத்து சாலைகளும் இன்னைக்கு வந்து மழை பெஞ்சிட்டு இருக்கு எல்லா பக்கம் தண்ணி தேங்கி இருக்குது தண்ணி தேங்கும் பொழுது பொதுமக்கள் நடக்கும் பொழுதோ வாகனங்கள் டூவீலர் செல்லும் போதோ அந்த குழி எவ்வளவு ஆழம் என்று தெரியாது ஆகியோர் நிறைய பேர் விழுந்து பாத்தீங்கன்னா கை எல்லாம் சேதமடைந்து உயிருக்கு ஆகக்கூடிய சூழ்நிலை செப்பனிட வேண்டும் என்று கோரிக்கை முக்கியமான கோரிக்கையாக வைத்திருக்கோம் அதே போல மலை வருகின்ற நேரத்தில் குளத்துக்கு வரக்கூடிய அந்த வாய்க்கால் எல்லாம் உடனடியாக மழைக்கு முன்னாடி சுத்தப்படுத்தி இருக்க வேண்டும் தூர்வாரி இருக்க வேண்டும் அதையெல்லாம் சரியாக செய்யவில்லை நான் இரண்டு நாட்களுக்கு முன்னா கூட சம்பந்தப்பட்ட அதிகாரிகளையும் சட்டமன்ற உறுப்பினர்கள் அதையும் சரியாத உடனடியாக செய்ய வேண்டும் நோய் தண்ணி வர ஆரம்பிச்சு இது சரியான முறையில் தண்ணி வந்து மழை வரும்போது ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அது வரும் நல்ல மழை பெய்யும் போது தான் வரும் வருவ காலத்திலும் கூட மழை பெய்யும் கூட சில வராம தான் தண்ணீரை தேக்க வேண்டும் முக்கியம் விவசாயிகளுக்கும் சரி அதே குடிநீருக்கு சரி தேக்க வேண்டும் அதை அதை எல்லாம் தூர்வாரி செய்து செய்ய வேண்டும் என்ற அந்த கோரிக்கையும் வைத்திருக்கிறோம் அதே போல இங்கிருக்கக்கூடிய எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கும்போது நாங்கள் அமைச்சராக சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது அதிகமான திட்டங்களை கொண்டு வந்தோம் பாலங்கள் சாலைகள் ஸ்மார்ட் சிட்டி திட்டம் என்று அதிகமான திட்டங்களை கொண்டு வந்தோம் ஏர்போர்ட் விரிவாக்கம் இப்படி அத்திக்கிட திட்டம் என்று பல திட்டங்களை கொண்டு வந்தோம் செகண்ட் ஸ்கீம் கூட அத்திக்கெடுவான திட்டம் செகண்ட் ஸ்கீம் கூட அறிவித்தோம் ஆனால் அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த திட்டம் எல்லாம் முடிமல் உண்டா இருக்குது திட்டத்தை எல்லாம் கூட முடிக்கல நாலு வருஷமா திமுக அரசு எந்த திட்டமும் கொண்டு வரல ஆனால் எடப்பாடியார் நிதி கொண்டு கொண்ட திட்டங்களையும் முடிக்காமல் இருக்காங்க அதை வேகமாக முடிக்க வேண்டும் என்று அந்த செகண்ட் மேட்டுப்புற ஃபேஸ் சென்றே போட அதையெல்லாம் வேகமாக முடிக்க வேண்டும் என்று கோரிக்கை அதே போல மேட்டுப்பாளையத்தில் சுற்றுப்புற சாலை பைபாஸ் ரோடு அதே போல பாத்தீங்கன்னா இன்றைக்கு மழை சேதத்தால் வாழைகள் போன்ற பல பயிர்கள் கடுமையாக சேதமடைந்து விவசாயிகள் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அதுக்கு போதிய நிவாரணங்கள் கொடுப்பதில்லை அந்த நிவாரணமும் சரியான முறையிலே வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கோம் எங்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஏ கே இங்க இருக்கிற எல்லா சட்டமன்ற உறுப்பினர்கள் ஏ கே சின்ன போய் சென்னை போய் இன்னைக்கு இப்ப சீஃப் செக்ரட்டரி போய் பார்த்து அந்த மனு கொடுத்துட்டு வந்தார் இன்னைக்கு கலெக்டர் அதை கொடுத்திருக்கிறோம் அந்த விவசாயிகளுக்கு நிவாரணம் போதிய அளவில் வழங்க வேண்டும் என்று அதே போல இன்னைக்கு பாத்தீங்கன்னா கோவை மாவட்டத்தில் தொண்டாமுத்தூர் கவுண்டம்பாளையம் மேட்டுப்பாளையம் கிணத்துக்கு போன்ற தொகுதிக்கு உட்பட்ட யானைகள் தொந்தரவு அந்த தொந்தரவு விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் உயிருக்கு சேதம் ஆகவே யானைகளுக்காக தடுப்பு வேலை அமைப்பதற்கு நான் கூட ஒரு கோடி ரூபாய் என்னுடைய சட்டமன்ற நிதியில் ஒதுக்கி கொடுத்தோம் இன்றைக்கு அரசாங்கமும் நாங்கள் எட்டு கோடி ஒதுக்குறேன்னு சொன்னாங்க இன்னும் அதுக்குரிய வேலைகள் ஆரம்பிக்கல இன்னைக்கு கடுமையான சேதாரம் கொண்டிருக்கிறது அது உடனடியாக அந்த மின்வேலி அமைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும் வைத்திருக்கிறோம் அதே போல இன்றைக்கு தொண்டாமது உட்பட பல கிராமங்களில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு முக்கியமான பிரச்சனை விவசாய பெருங்குடி மக்களுக்கு அவருடைய நிலத்திலே மண் எடுத்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா மழை வருது இந்த நடக்கிற வழி அடிச்சிட்டு போயிருக்க மண் ஒரு பத்து கூட மண் எடுத்து போடுவாங்க அதே போல மாடெல்லாம் வச்சிருக்காங்க அந்த மாடு வந்து ஈரமாக்கியில நிலம் இருந்ததுனா அந்த மாடு நல்லா இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு பத்து கூட இருபது கூட மண் எடுத்து போடுவாங்க அதே போல பத்து இருபது வருடங்களுக்கு முன்னால் அந்த நிலத்தை சமன்படுத்தி இருப்பாங்க அவங்க அவங்க விவசாயத்துக்காக அந்த விவசாயிகளுக்கெல்லாம் இன்னைக்கு ஒரு சாதாரண விவசாயிகளுக்கு ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் வச்சிருக்க விவசாயிகளுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஏழு லட்சம் எட்டு லட்சம் பத்து லட்சம் ஒரு தவறான முறையில இன்னைக்கு அவங்க ஃபைன் போட்டிருக்காங்க வழக்கு போட்டிருக்காங்க இது தவறானது இது நான் சட்டமன்றத்தில் பேசியிருக்கிறேன் உடனடியாக அந்த வழக்கையெல்லாம் ரத்து செய்ய வேண்டும் கண்டிப்பா உண்மையா யார் மண் எடுத்து மண் கடத்துறாங்களோ மண் எடுக்கிறாங்களோ மண்ணுங்க அப்பாவி விவசாயிகளை போய் அந்த வழக்கு போடுவது நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கையும் இன்னைக்கு வைத்திருக்கிறோம் அதே போல ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் அற்புதமான திட்டத்தில் கொண்டு வந்தோம் அம்மா இருக்கும்போது எடப்பாடி இருக்கும்போது நாங்க கொண்டு வந்தோம் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு புல்லு முளைச்சு இன்னைக்கு பராமரிக்கப்படாம ஆகாய தாமரை முளைச்சு மோசமா இருக்கு அதையெல்லாம் பராமரிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கோம் அதே போல் இன்னைக்கு கூட்டுக்குண்டு திட்டம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அதிகமான கூட்டுக்குண்டு திட்டம் நம்ம தான் கொண்டு வந்தோம் இன்னைக்கு மூன்றாம் கூட்டுக்குண்டி திட்டத்தை நம்ம நான் இருக்கும்போது அமைச்சராக இருக்கும்போது எடப்பாடி இருக்கும் நிதி வாங்கி கொண்டு வந்தோம் இன்னைக்கு அதெல்லாம் முடிச்சிட்டாங்க கிட்டத்தட்ட முன்னூற்றி எழுபது எம்எல்டி தண்ணி வருது ஆனால் நமக்கு அவ்வளோ தண்ணியை தேவையில்லை அப்படி இருந்தாலும் கிராமங்களுக்கு தண்ணி வர்றது வர்றதில்ல அதே போல் பார்த்தீங்கன்னா நகரங்களில் தண்ணி வர்றதில்ல அஞ்சு ஆறு நாளுக்கு ஒரு தான் ஆறு நாள் ஒரு தண்ணி வருது ஆனால் இருக்கிற தண்ணி டிஸ்ட்ரிபியூஷன் சரியாக பண்ணால் இருக்கிற தண்ணி வச்சு சரியாக கொடுக்கலாம் அது சரியா அது உடனடியாக சரி செய்து குடிநீர் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருக்கா இன்னைக்கு சிறுவாணி குடிநீர் நமக்கு முக்கியம் அந்த அடிக்கடி கேரள அரசு தண்ணி திறந்து விட்டுறாங்க தண்ணி அதுக்கு இந்த மாவட்ட நிர்வாகம் எந்த நடவடிக்கை எடுக்கிறது இல்லை உடனடியாக அவங்ககிட்ட பேசி அதே போல அங்க இருக்கக்கூடிய கட்டணத்தை செலுத்தும் செலுத்தி உடனடியாக தண்ணி திறந்து விடக்கூடாது நமக்கு போதுமான தண்ணி இப்ப மழை வந்துட்டு இருக்கு கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு தர வேண்டும் என்பதை சீராக தர வேண்டும் என்பதை மாவட்ட நிர்வாகம் உறுதி செய்ய வேண்டும் என்பதை கேட்டுக் இன்னும் அதே போல இந்த பீலமேடு நம்முடைய சிங்களூர் சட்டமன்ற உறுப்பினர் சொன்னாரு அதுல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு புதுசா வேற ஏதோ கட்டணம் கட்டுறதுக்கு இன்னைக்கு குப்பை கணக்கு பண்ற பண்றாங்க அங்க இருக்கிற அனைத்து கட்சி கூட்டம் போட்டு பொதுமக்கள் எல்லாம் பண்ணக்கூடாது அதை மீறி பண்றாங்க மாநகர நிர்வாகம் நிறுத்த வேண்டும் குப்பை எடுக்கிறது இல்ல அதே போல இன்னைக்கு எல்லா பக்கம் நோய் வரும் மழை வந்துச்சு நோய் வரும் தடுப்பு மருந்து எங்கேயுமே ப்ளீச்சிங் பவுடர் போடுறது இல்ல தடுப்பு மருந்தே இல்லை நம்ம இருக்கும்போது எத்தனை லாரி வச்சு எடுத்து எல்லாம் பண்ணோம் அதெல்லாம் எல்லாம் எதுவுமே இல்ல இது எந்த நடவடிக்கையும் எடுக்கிறது இல்ல எந்த வேலையும் நடக்கிறது இல்ல கண்டிப்பா இனியா செய்ய வேண்டும் கொடுத்துருக்கோம் இதை வந்து இந்த மாவட்ட நிர்வாகம் அதே போல வெள்ளூர் பஸ் ஸ்டாண்டு பாத்தீங்கன்னா இங்க டிராபிக் இருக்குது அது நாற்பது சதவீதம் கட்டி அப்படியே இருக்குது அது உடனடியாக கட்டுமான பணிகள் தொடங்க வேண்டும் சொல்லியிருக்கோம் அந்த குப்பை பிரச்சனை குப்பை பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா திருப்பூர்லயும் கூட இன்னைக்கு சொல்லியிருக்காங்க திருப்பூர் குப்பை கூட கோயம்பு கூட வரணும் அதெல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லி சட்டமன்றத்தில் சொல்லிட்டோம் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா குப்பை பிரச்சனை கடுமையா இருக்குது வெள்ளூர் குப்பை கிடங்க மருந்து அடிக்கணும் அதே போல வாசம் வராம தடுக்கணும் அதே போல மரப்பாலம் மரப்பாலத்தில் பாத்தீங்கன்னா அங்க வந்து பாலத்தை இப்ப க்ளோஸ் பண்ணியிருக்காங்க இன்னைக்கு கடுமையா டிராபிக் இருக்கு எந்த போலீஸும் அங்க இல்ல காவல்துறை செயல்படாம இருக்கு உடனடியாக காவல்துறை போலீஸ் அங்க போட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை இங்க வச்சிருக்கிறோம் மாற்று வழியும் கூடுதலாக செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வச்சிருக்கோம் இந்த இதெல்லாம் இந்த கோரிக்கை எல்லாம் உடனடியாக மழை பெஞ்சிட்டு இருக்குது நிறைய மக்கள் பாய்ச்சிட்டு இருக்காங்க இந்த கோரிக்கை எல்லாம் செய்யவில்லை என்றால் அதிகபட்சமாக ஒரு பத்து நாட்கள் கண்டிப்பா கார்பரேஷன் எனக்கு மாநகராட்சி தான் இன்னைக்கு மோசமா இருக்கு ரோடு நடவடிக்கை எடுக்கணும் கூடுதல் நிதி வேணும் சட்டமன்றத்தில் கேட்டுக்கிறோம் நீ கண்டிப்பா இந்த ரோடு எல்லாம் சரி செய்யல இந்த நடவடிக்கை எடுக்கல குடிநீர் சரியா வழங்கலன்னா கண்டிப்பாக பத்து நாள் பாப்பாதுக்கு பின்னால் மிகப்பெரிய போராட்டம் அதிமுக சார்பாக புரட்சி தலைவர் எடப்பாடி ஆணையை பெற்று மிகப்பெரிய போராட்டம் மக்களுக்காக நடத்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொடுத்தோம் நன்றி இப்போ சட்ட கோவை மாவட்டத்தில் சட்டவிரோத மது விற்பனை அதிகரிச்சிருக்கு இப்ப சரவணம்பட்டி பகுதியில் வந்து பாத்தீங்கன்னா காலப்பட்டி சாலையில கூட இன்னைக்கு காலையில கூட காலையில ஆறு மணிக்கு மது அருந்த போனவர் தற்பொழுது மர்மமான முறையில் இறந்திருக்கிறாரு அதுவும் அந்த கடையும் வந்து அனுமதி இல்லாத பார் அப்படின்னு தகவல் கொடுத்திருக்கு நீங்களே சொல்றீங்க அவங்க வந்து அந்த அனுமதிக்கு பாருக்கு அனுமதி இல்லை அதே போல மர்மம் இறந்திருக்காங்க கண்டிப்பாக இந்த இதெல்லாம் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் அது மட்டுமல்ல கண்டிப்பா அது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் எங்கெங்க வந்து லைசன்ஸ் இல்லாமல் அது இயங்குதோ அந்த பார்களை ரத்து செய்ய வேண்டும் அதே போல இன்றைக்கு அனுமதி இல்லாமல் எங்கெங்க விற்கப்படுது அது பார்த்தீங்கன்னா ஒரு உயிரே போயிருக்கு உடனடியாக அதை தடுத்து நிறுத்தப்பட வேண்டும்